அந்த அரசருக்கு கதை கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால நீண்ட கதை சொல்றவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள்னு அறிவிக்கிறாரு. நிறைய பேர் போய் கதை சொல்றாங்க. கதையெல்லாம் கேட்டுட்டு அந்த அரசர் திருப்பி அனுப்பிடுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு புத்திசாலி புலவர் ஒரு திட்டத்தோட போறாரு அரசர்கிட்ட. புலவர் சொல்றாரு, அரசே, நான் சொல்ற கதையை கேட்கணும்னா ஒரு வாழ்நாள் போதாது. அப்படியா, சொல்லுங்கள் கேட்போம். ஆனா ஒரு நிபந்தனை, நான் கதை சொல்லும் பொழுது நீங்க பிறகு பிறகுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டுட்டா போச்சு. புலவர் சொல்றாரு, ஒரு நாட்டுல நல்லா மழை பெய்யுது, ஏராளமா நெல் விளையுது. அந்த நெல்லை பாதுகாக்கிறதுக்கு பெரிய நெற்களஞ்சியத்தை கட்டுறாங்க. அந்த நெற்களஞ்சியத்துக்குள்ளார காத்து போறதுக்கு சின்னதா ஓட்டை போடுறாங்க. அந்த ஓட்டை வழியா ஒரு சிட்டுக்குருவி உள்ள போய் நெல்லை எடுத்துட்டு வந்து தன்னுடைய கூட்டுல வைக்குது. ஆ, பிறகு பிறகு திரும்பவும் அந்த சிட்டுக்குருவி உள்ள போகுது, நெல்லை எடுத்துட்டு வருது, வெளியில வந்து தன் கூட்டுல வைக்குது. பிறகு திரும்பவும் சிட்டுக்குருவி களஞ்சியத்துக்குள்ளார போகுது, நெல்லை எடுத்துட்டு வருது, தன் கூட்டுல வைக்குது. அடக்கடவுளே, நம்ம தெரியாம இந்த புலவர்கிட்ட மாட்டிக்கிட்டோம். எத்தனை முறை கேட்டாலும் பிறகு பிறகுங்கிறதுக்கு பதில் சிட்டுக்குருவி உள்ள போக போகுது, நெல் எடுத்துட்டு வர போகுது. இதை தான் இந்த புலவர் சொல்ல போறாரு. இதை நம்ம கேட்டோம்னா நிச்சயமா நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும்னு உணர்ந்த அரசர் அந்த புலவருக்கு ஒரு பரிசை கொடுத்து அனுப்பி விட்டுட்டாராம். இதுக்கு தான் மக்களை, நாம யாரையாவது ஏமாத்தணும்னு நினைச்சோம்னா நமக்கு பெரிய ஏமாற்றமா பின்னாடியே வரும். நன்றி, வணக்கம்.